அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். முருகருடைய துணை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகரை நினைத்து நம்ம தீபம் ஏற்றி வைத்து வீட்டில் வந்து அவருக்காக வந்து விரதம் இருந்து வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னாலே மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. விசேஷ நாட்கிழமைகள் மட்டும் இல்லாமல் வாரா வாரம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் பெறுவதற்காக முருகருடைய வழிபாடை மேற்கொண்டோம் அப்படின்னாலே அவ்வளவு பெரிய ஆனந்தம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக எப்படி முருகரை நினைத்து பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நான் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே பூஜைலாம் முடிச்சுட்டு உங்களுக்காக அதை ஒரு அழகாக பார்த்தீங்கன்னா பதிவாக நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான 2-3 விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுப்போம். முருகரை வந்து நம்ம எந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நினைத்தது அப்படியே நடக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்ப்போம். முதல்ல நம்ம எப்போவுமே ஒரு நல்ல நாட்கிழமையாக இருக்கட்டும், விசேஷ நாட்கிழமையில் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மாவில் வந்து கோலம் போடுவோம். அரிசி மா கோலம் போடுறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் காக்கை குருவிகளுக்கு அது ஒரு தானமாக அமையும்னு சொல்லுவாங்க. வாசல்ல, நிலவாசல்ல, பூஜை அறையில், பூஜை செய்யக்கூடிய மனையில் பார்த்தீங்கன்னா அழகாக பச்சரிசி மா கோலம் போட்டுக்கோங்க. அதாவது பச்சரிசியை ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு அதை வந்து நல்லா அழகாக ஓரளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி, கோலம் போடக்கூடிய கன்சிஸ்டன்சியில் நம்ம அதை கரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன காட்டன் பிட் கிளாத் இருந்தால் அதை கட் பண்ணி போட்டுக்கிட்டு இப்படி நம்ம அழகாக நம்ம விரல் மூலமாக போடக்கூடிய கோலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் அதை நம்ம ஃபேன் போட்டு காய விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு கோலத்தை மணப்பலகையில் போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசியெல்லாம் வந்து ஊற வச்சு அரைச்சி காய வச்சு அதுக்கப்புறம் கோலம் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து எல்லாருக்கும் வந்து பச்சரிசி அதை ஊற வச்சு அரைச்சி அதை காய வச்சுட்டு பச்சரிசி கோல மாவு பொடியாகவே நான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கேன். அதாவது எப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தேவைப்படக்கூடியது. ஏன்னா எல்லா நாட்கிழமைகளும் பச்சரிசி கோலமாகவும் நம்ம தாராளமாக போடலாம் பூஜைக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு 100 கிராம் பேக்கெட்டு, ஒரு 1/4 கிலோ பேக்கெட்டு அந்த மாதிரி எல்லாருக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க மட்டும் WhatsApp பண்ணி என்னை கேட்டு வாங்கிக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க ப்ளீஸ். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் டேரெக்டாக WhatsAppக்கு வரக்கூடிய லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா லட்சணமாக வந்து நம்ம பூஜை அறையிலையும் ஒரு ஸ்டார் கோலம் சரவண பவன் சொல்லி போட்டுப்போம். எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா முருகருடைய பூஜைகள் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்குன்னு சொல்லுவாங்க, உத்வேகத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அத்தனையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் முருகர் வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வினை தீர்க்கும் அப்படின்னு அழகாக சொல்லிட்டு எளிமையாக சொல்லிடலாம். ஸோ முருகருடைய வழிபாடு நீங்கள் வந்து மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே அனைத்து குறைகளும் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பூஜை அப்படின்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் நிச்சயமாக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ராஜகனின்னு சொல்லுவோம், எலுமிச்சங்கனி. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு பூஜைக்கும் இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி மாக்கோலம் போட்டுக்கோங்க. முருகரை படம் இருக்கு இல்லையா, அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை தீபம் போடுவது பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெத்தலை தீபம் வந்து முருகருக்கு ஒரு 6 வெத்தலை எண்ணிக்கை எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு தயார்படுத்திக்கோங்க. இந்த பூஜையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம், அப்படி இல்லைன்னா மாலையில் செஞ்சுக்கலாம். ராவுகாலம், யமகண்டம் இதெல்லாம் தவிர்த்து நல்ல நேரத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகத்துவம் இருக்கும். வெத்தலை தீபம் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அழகாக சொல்லலாம். 6 வெத்தலையை எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அடுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சின்ன பித்தளை விளக்கு கூட இருக்கட்டும். அதை எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு திரி போட்டுட்டு அழகாக ஒரு தீபம் ஏற்றி முருகனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப விசேஷமான வெற்றிலை தீபம்னு கூட சொல்லலாம். தீபங்கள் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சொந்த வீடு அமையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலையும் கொடுத்துருக்கு. எத்தனை பேர் நீங்கள் வெத்தலை தீபம் வீட்டில் போட்டுட்ருக்கீங்க, அதன் மூலமாக பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்றதை மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. அதே மாதிரி முருகர்கிட்ட என்ன நீங்கள் வேண்டுதலாக பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஏன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்ற அந்த ஒரு வார்த்தையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகத்துவமானது. கமெண்ட்ஸில் வந்து உங்களால் எந்த அளவுக்கு உங்கள் கஷ்டங்கள் தீரணுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முருகரை பற்றி அழகாக 2 வரிகளில் எழுதுங்க, தெரிஞ்சுப்போம் எத்தனை பேருக்கு முருகர் மேலே அவ்வளவு கொல்ல பிரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி. முருகா அப்படின்னு சொன்னாலே போதும், அந்த ஒரு வார்த்தையே வந்து பாருங்க நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதாவது ஒரு சில பிரச்சனைகள் இல்லைங்க, எவ்வளவோ பெருசு எக்கச்சக்கமாக இருக்குது எல்லாருக்குமே. எல்லாமே சரியாகும்னு சொல்லி நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முக்கியமாக எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதாவது ஒருத்தருடைய வலி வேதனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்ல தெரியாது, சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதில் ஒரு வகை தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே, அது முக்கியமாக நான் கூட சொல்லலாம். ஸோ ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் சரியாகணும்னு சொல்லி நீங்களே மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரவண பவன்ற இந்த அழகான கோலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கோலத்தை முருகருடைய பாதத்தில் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு இது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யாகம் செய்த பலன்களை நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னாலே போதும், அது சரியாகணும் அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்க, கணபதி ஹோமம் பண்ணுங்க, வீட்டில் வந்து நவக்கிரக ஹோமம் பண்ணுங்க, வீட்டில் தோஷங்கள் சரியாகணும்னு சொல்லிட்டு எங்கன்னா யாகசாலைகளுக்கு சென்று அங்கே வந்து யாகங்களுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷமான அந்த மாதிரியான விஷயங்களை செய்த பலன்களை கொடுக்கக்கூடியதான் இந்த பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பஞ்சகவ்ய விளக்கு 2 வந்து நான் ஏற்றி வைக்க போகிறேன். எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி தொடர்ந்து 48 நாட்கள் நான் ஏற்ற போகிறேன். ஸோ நீங்களும் வந்து உங்களது கோரிக்கைகள் நிறைவேறணும், நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கணும், வீட்டில் பண வரவு ஏற்படணும்னா மறந்துடாமல் பஞ்சகவ்ய விளக்கும் 2 பார்த்தீங்கன்னா ஏற்றி வைங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றி வைங்க, செவ்வாய்க்கிழமையில ஏற்றி வைங்க. இல்லைன்னா ஒரு பெரிய விஷயம் நமக்கு சாதிக்கணும்னு நினைப்போம் இல்லையா, வேலை கிடைக்கணும், பண வரவு ஏற்படணும், குழந்தைங்க நல்லா பாஸ் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும், அப்படிலாம் இருந்துச்சுன்னா தொடர்ந்து 48 நாட்கள் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு Lakshanam Storeலேயே கிடைக்குது உங்களுக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குற. தேவைப்படக்கூடியவங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு தாராளமாக வாங்கி பயன்பெற்று பாருங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால தான்.
ஸோ என் கையாலே பார்த்தீங்கன்னா பறித்த அந்த செம்பருத்தி பூவையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முருகருக்கு சமர்ப்பணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம செம்பருத்தியும் எடுத்துகிட்டு முருகருக்கு அலங்காரம் பண்ணிவிடுவோம். முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனசு குளிர மாதிரி பார்த்தீங்கன்னா முருகருடைய மனமும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து குளிர்ந்து நமக்கான அருளாசியை வழங்குவார்னு சொல்லுவாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சக்தியும் ஆற்றலும் கிடைக்கும். மறந்துடாமல் செஞ்சு பாருங்க. முருகா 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 என் அப்பனே திருவடிகள் சரணம் முருகா அப்படின்னு சொன்னாலே போதும், எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தீர்வு கூடிய சீக்கிரமே வரும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா கார்த்திகேயா அரோகரா அப்படின்றத ஒரு கோஷம் வந்து நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பண்ணுறது இன்னும் விசேஷம். ஹோரையெல்லாம் பார்க்க தெரிஞ்சுன்னா பார்த்து செய்யுங்க. இல்லைனா நீங்கள் காலையில் பண்ணுறது இல்லை மாலையில் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம்லாம் வந்து பாராயணம் பண்ணுங்கள். தீபங்கள் ஏற்றும் பொழுது எப்போவுமே ஒவ்வொரு விசேஷமான நாட்கிழமைகள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் குத்து விளக்கு ரெண்டு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. முருகா எனது கவலைகள் தீரணும், கஷ்டங்கள் போக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஸோ 6 வெத்தலை எடுத்து வைத்து ஆறுமுகனுக்கு ஏற்றக்கூடிய வெற்றிலை தீபம் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணதை உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கேன். உங்களுக்கு பூஜை பண்ணக்கூடிய ஒரு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மறந்துடாம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்க்குறீங்க, இன்றைக்கி மாலையில் கூட பார்த்தீங்கன்னா நேரம் இருக்குது, கண்டிப்பாக முருகனை நினைத்து பூஜை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பஞ்சகவ்ய விளக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, தேவைப்படக்கூடியவங்க மறந்துடாமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ரொம்ப எளிமையானது, மிகப்பெரிய யாகங்கள் செய்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அதாவது நம்ம தேடி தேடி போய் எங்கேயோ உட்கார்ந்து நம்ம வந்து யாகங்களில் போய் கலந்துக்கிட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லத்திலிருந்தே கிடைக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கு எப்பவும் போல் அகல் விளக்கு மாதிரி அழகாக ஒரு பிளேட்டு வச்சு நம்ம ஏற்றக்கூடியதான். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள். இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு அழகான முறையை பற்றி நான் கூடிய விரைவிலே நான் அதை பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.